நன்றி, வணக்கம். Naam Tamilar.
தொடர்ந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் பாலன் அவர்கள்.
இந்த இனிய மாலை நேரத்தில் நம்முடைய எழுத்தறிவித்த இறைவன் தாத்தா பெருந்தலைவர் காமராஜருடைய புகழ்வணக்க கூட்டத்திற்கு வருகின்ற புகழ்ச்சியுரையாற்ற வருகிறதற்கும் அண்ணன் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கங்கள். அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, உறவுகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, சுதந்திரத்துக்கு பின் 75 ஆண்டுகள் கடந்துவிட்ட இந்த தேசத்தில் 50 ஆண்டு காலமாக திராவிட ஆட்சி, இந்த ஆட்சியின் அவலம் எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னு நம்ம எல்லாமே கண்கூட பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப இதையெல்லாம் முறியடிக்க ஒரு மாற்று சக்தி அது Naam Tamilar Katchi ஒன்றுதான் என்பதை இந்த களத்திலே 15 ஆண்டு காலமாக நம்ம உறுதி செஞ்சிருக்கிறோம். அந்த உறுதியை இறுதி செய்யும் நாள் வருகிற 2026 ஆபரேஷன் 26 தமிழக திராவிட அரசின் அறுவை சிகிச்சை 2026. அந்த 26ல நம்ம என்ன செய்ய போறோம்? ஆட்சியை அயோக்கியிலிருந்து பிடுங்கிறதா வேலை, வேற வழியே இல்லை. அப்ப அந்த வேலையை நம்ம செய்யணும். அதுக்கு ஒரே விஷயம் தான், அண்ணன் உத்தரவுப்படி தமிழ்நாட்டில் உள்ள 234 சட்டமன்ற தொகுதியில் உள்ள வாக்குகளின்படி ஒவ்வொரு வாக்குகளும் ஒவ்வொரு கிளை, அந்த கிளை கட்டமைப்பை முடித்துவிட்டு நாம் பணியை தொடங்கினால் நமது வெற்றி மிகவும் எளிதாக இருக்கும் என்பதை கருத்திலே கொண்டு என் தாய் தமிழ் சொந்தங்கள் உறவுகள் இந்த வேலையை உடனடியாக செய்ய வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு, கடந்த ஆட்சி அனைத்தும் நாட்டு மக்களுடைய வாழ்க்கை வாழ முடியாத சூழலில் ஆட்சி நடக்கிறது. இப்ப ரெண்டு திராவிட ஆட்சியை கூட நம்ம ஏத்து போய்க்கூடிய சூழல் இருக்கும் போது புதுசா வந்த ஒரு அணில் கூட்டம், தற்கூரி கூட்டம், இந்த கூட்டம் ரொம்ப மோசமான கூட்டம், ரொம்ப மோசமான கூட்டம். நம்ம பாகுபலி படத்துல காலகேயர் கூட்டம் பாத்தீங்களா? அதை சொல்லுவாங்க காலகேயர், இவங்க மோசமா போற வழி பூரா இருக்க இடத்த பூரா நாசம் பண்ணி மோசம் பண்ணி அந்த இடத்த பூரா சிதைச்சிருவாங்க, ஆண் பெண் பார்க்க மாட்டாங்க, கொண்டு குத்தி குத்தி கொன்றுவாங்க, அப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க, வசனம் வரும். அது மாதிரி தான் இந்த தற்கூரி கூட்டம். இந்த தற்கூரி கூட்டத்துடைய அந்த கரூர் சம்பவம் கூட வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா இருந்தால் கூட ஒரு மோசமான சமூகத்தை நாம் இந்த இடத்தில் உருவாக்க விடக்கூடாது. அதுவும் நம்முடைய கடமை என்பதை மனதில் வைத்துக் கொண்டு வரும் காலம் Naam Tamilar காலம் என்பதை மனதில் வைத்து வருகிற ஆட்சி Naam Tamilar ஆட்சி, தூய நேர்மையான ஒரு ஆட்சி வர வேண்டும் என்றால் 2026 Naam Thamizhar Katchi ஆட்சி வந்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். அவ்வாறு இல்லையே இறந்த பின்பு வாய்க்கரிசி போடக்கூடிய சம்பவத்தை நாம் உயிருள்ள போதே வாய்க்கரிசியாக போட்டுவிட்டு நம் வாழ்க்கையை அழிக்க வேண்டிய சூழல் நம்மளை இட்டுச் செல்வார்கள் என்பதை கூறிக்கொண்டு வருகிற சட்டமன்ற தேர்தலிலே Naam Thamizhar Katchi வெற்றி பெற அனைத்து உறவுகளும் எந்த பாகுபாடுமின்றி வேலை செய்ய வேண்டும், உழைக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
தொடர்ந்து மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர்.